அர்ஜுனாவை நீங்கள் எப்படி கோமாளி என்று குறிப்பிடுவீர்கள்?
அவர் அரசியலை பேசிய விடயம் அல்லது அவர் நகர்ந்த விதங்கள் எல்லாம் அவரை ஒரு வெறும் அரசியல் கோமாளியாகத்தான் எனக்கு காட்டும்.
உயரை ஒரு சாதாரண கோமாளியாக மட்டும் பார்த்துவிட்டு போய்விடலாமா?
அவர் பாராளுமன்ற ஒட்டுமொத்த பாராளுமன்றத்தையும் நகைச்சுவைக்குட்படுத்துகின்ற ஒரு பஃபூனாக இருப்பார் என்று நான் நினைக்கிறேன்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தேர்தல் முடிந்துவிட்டது. தேர்தலுக்கு முன்னர், தேர்தலுக்கு பின்னர் என்ற இரு விடயங்களை, ஜனாதிபதி தேர்தலுக்கும் பொது தேர்தலுக்கும் இடைப்பட்ட காலத்தில் நடந்த பிரச்சார கூட்டங்கள், செயல்பாடுகள் போன்றவற்றையும் தேர்தல் முடிவுகளை பற்றிய ஒரு ஆய்வினையும் நேயர்களுக்கு அறிமுகமான பல அரசியல் விடயங்களில் கடந்த காலங்களில் செயல்பட்டவர், தமிழ் தேசியம், தமிழீழ மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக உயர் மட்டத்தில் ஜனாதிபதிகள் மற்றும் பிரதமர்களோடு செயலாற்றியவர், கனடாவில் வாழ்ந்து வந்தவர், தற்பொழுது மன்னாரில் சென்று ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் இப்பொழுது இந்த பொது தேர்தல் வரை அங்கே நின்று கள நிலவரங்களை அவதானித்த மனோரஞ்சன் அவர்களுடனான ஒரு நீண்ட கலந்துரையாடலை ஒலிப்பதிவு செய்திருந்தேன். அந்த கலந்துரையாடல் இரண்டு பாகங்களாக வெளிவரவிருக்கிறது. ஒன்று தேர்தலுக்கு முன்னர், இரண்டாவது தேர்தல் முடிவுகள் பற்றியதாக வெளிவரவிருக்கிறது. அந்த கலந்துரையாடலில் தேர்தலுக்கு பின்னர் பகுதி நீண்டதாக இருக்கிறது. அந்த பகுதியில் குறிப்பாக டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களை மனோரஞ்சன் அவர்கள் கோமாளி என்று குறிப்பிட்டிருந்தார். அது சம்பந்தமாக விரிவாக ஆராயப்பட்டது. அந்த பகுதியை மட்டும் இப்பொழுது நேயர்களோடு முதலில் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் அடிக்கடி பேசிய கோமாளி என்று நீங்கள் குறிப்பிட்ட அர்ஜுனாவை நீங்கள் எப்படி கோமாளி என்று குறிப்பிடுவீர்கள்?
கோமாளி என்று நான் குறிப்பிட்டதுக்கு காரணம், இப்ப அவர் ஆரம்பத்திலே சாவகச்சேரி மருத்துவமனையிலே இருந்த அந்த மருத்துவ துறையிலே இருந்த பல்வேறு ஊழல்கள் சம்பந்தமாக அவர் பேசினார். அந்த பேசிய விடயம் பொய்யான விடயம் அல்ல. அது இலங்கை முழுக்க இருக்கிற பிரச்சனையோட ஒரு பகுதி. இலங்கையினுடைய மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவருடைய சங்கம் என்பது ஒரு மிகப்பெரிய மாஃபியாவாக இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். தென்னிலங்கையிலே அது கடந்த காலத்திலே மஹிந்த ராஜபக்சவோடு சேர்ந்து கொண்டு இந்த மருத்துவத்துறை சங்கத்தை அவர்கள் எப்படி அடகு வைத்தார்கள் என்பதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். இந்த நிலையிலே அதில் உடனடியாக கையை வைத்தால் நாளைக்கு மருத்துவத்துறை இருந்த திடீரென்று ஒரு வேலை நிறுத்தத்திற்கெல்லாம் போனால் அது மிகப்பெரிய ஒரு எதிர்மறையான தாக்கத்தை அரசியல் கொண்டு வரும் என்பதற்காக NPP அதை கையை வைக்காமல் இருக்கிறது என்பது ஒரு விடயம். அந்த அடிப்படையிலே அர்ச்சுனா பேசிய விடயங்கள் வந்து உண்மையிலேயே சரியான விடயங்கள் தான். அதோடு தான் அவர் ஒரு சிவில் செயற்பாட்டாளராக, ஒரு சிவில் போராளியாக, ஒரு சிவில் தலைவராகத்தான் அவர் வெளியே வருகிறார். பல்வேறு ஊடகங்கள் அவருக்கு மிகப்பெரிய பிரச்சாரத்தை ஏற்படுத்தின.
அவருக்கு அதுக்கு வெளியிலே அவருக்கு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவருக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதெல்லாம் வெளியே வந்தாலும், அவற்றை நாங்கள் ஒருபுறம் ஒதுக்கி வைத்து விட்டாலும், அவர் அதற்கு பிறகு தானே வெளியே வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியை பற்றியும் அந்த அரசியல் கட்சிகளோடு நான் அங்கே டீல் வைத்திருக்கிறேன், எனக்கு அவர் அப்படி சொன்னார், சஜித் பிரேமதாசா இப்படி சொன்னார், டக்ளஸோடு பேசினேன் இப்படி சொன்னார் என்று அவருடைய மொழி, அவர் அரசியலை பேசிய விடயம் அல்லது அவர் நகர்ந்த விதங்கள் எல்லாம் அவரை ஒரு வெறும் அரசியல் கோமாளியாகத்தான் எனக்கு காட்டியது. அந்த அடிப்படையில் நான் அவர் சம்பந்தமாக எந்த பெரிதாக ஒன்றும் அக்கறைப்படவோ பேசப்படவோ இல்லை. ஆனால் அவர் ஒரு கட்டத்தில் அனுராவினுடைய டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு யூடியூப்ல நிற்கிறார், இன்னொரு நேரம் சஜித்தோட நிற்கிறார், இன்னொரு நேரம் புலம்பெயர் சமூகம் எல்லாம் எனக்குத்தான் ஆதரவு என்கிறார், இன்னொரு நேரம் தனக்கு 5 லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் என்கிறார், இப்படி எல்லாம் சொன்னார். ஆனால் அவர் படித்தவர், படிப்பறிவு இருக்கின்றது, குவாலிபிகேஷன் எல்லாம் இருக்கிற, அவருக்கு தகமைகள் இருக்கின்றன, மும்மொழி ஆற்றல் இருக்கின்றது, இளைஞர், அவருடைய தந்தையார் குடும்பம் இறுதி வரை முள்ளிவாய்க்கால் வரை எல்லாம் போய் வந்த அனுபவம், புலிகளோடு சேர்ந்து பணியாற்றிய அவருடைய குடும்ப பின்னணி போன்ற பல்வேறு விடயங்கள் அவருக்கு எதிராக சவால் விடுவதற்கு பலருக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் போனது. அவர் ஆள் கொஞ்சம் பேசக்கூடியவர், இடக்கு முடக்காக பேசக்கூடியவர் என்றதால் பலர் ஒதுங்கி கொண்டார். ஆனால் அவருக்கு என்னென்று இவ்வளவு வாக்குகள் விழுந்தன? 20,000 வாக்குகளும், அவருக்கு அடுத்ததாக அவர் போட்ட வேட்பாளருக்கு ஒரு 15,000 வாக்குகளும், இன்னும் பலருக்கும் கொஞ்சம் வாக்குகள் கிடைத்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
நாங்கள் அந்த ஆய்வுக்குள் செல்வதற்கு முன்னர் நீங்கள் குறிப்பிட்ட அர்ஜுனாவினுடைய பின்னணிகளை பற்றியும் அவருடைய நகர்வுகளை பற்றியும் போகிற பொழுது அவர் அர்ஜுன என்னும் ஒரு அர்ஜுன என்கின்ற சிங்கள வைத்தியர் ஒருவர், பேராதனை வைத்தியசாலையிலே இருப்பவர், இவருடைய மென்டோவாக இருப்பவர், அவர் NPP கட்சியை சார்ந்தவர். அவருடைய அறிமுகத்தோடு தான் அவர் முதலாவது தன்னுடைய அரசியல் சம்பந்தமான பேச்சுக்களை NPP கட்சியைச் சேர்ந்த சகோதரி இந்திமாவோடு உரையாடி அதை ஒலிப்பதிவு செய்து அதை வெளியிட்டு அங்கே டீல் பேசவில்லை, நான் தமிழர்களுக்காக பேசினேன் என்கின்ற வகையிலே முரண்பட்டு கொண்ட விடயங்கள். அவருடைய அந்த நகர்வுகள், அப்படியான ஒரு விடயத்தை NPP கட்சி, அதாவது சகோதரி இந்திமா அவர்கள் அந்த விடயத்தை தன்னுடைய தலைமையகத்துக்கு தெரிவிக்கிறார். அப்பொழுது அதை அதற்கிடையில் அதை வெளியிடுகின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. வெளியிட்டு தங்களை தெளிவுபடுத்திக் கொள்கிறார்கள். இந்த மாதிரியான செயற்பாடுகளில் அவர் மீது வைத்தியர்கள் குற்றச்சாட்டுக்களை வைத்து 18 வழக்கு வைக்கப்படுகிறது. அவர் அந்த வழக்குகளுக்கான ஆதாரங்களை கொடுக்காத காரணத்தினால் அவர் சிறை வைக்கப்படுகிறார். 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அவர் 13வது நாள் விடுதலை செய்யப்படுகிறார். அவை பற்றிய தகவல்கள் இப்பொழுது கசிந்திருக்கின்றன. அவர் என்ன வகையிலே வெளியிலே வந்தார் என்று. அவர் தேர்தலில் போட்டியிடுவதற்காக நீதிபதிகளிடம் அனுமதி கேட்கே அவர் வெளியிலே வந்திருக்கிறார் என்று செய்தி கசிந்திருக்கிறது. இப்படியான சூழலில் அவருடைய இந்த செயல்பாடுகள், நிலைப்பாடுகள், கருத்து முரண்பாடுகளை எந்த ஒரு அரசியல் கட்சியோ எந்த ஒரு அரசியல்வாதிகளோ, அவர் கண்டபாட்டுக்கு பேசுவார், பார் ஸ்ரீதரன் டக்ளஸை அப்படி பேசுவார், இப்படி பேசுவார். அந்த புரொடெக்ஷன் அவருக்கு எப்படி இருந்தது ஒரு தனி மனிதனாக? அங்கேதான் வெளிநாட்டினுடைய சக்தி அவருக்கு பின்னணியில் இருந்திருக்கிறது என்று எனக்கு இன்று செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். அது பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது டிக்டாக் தளத்திலே என்று செய்தி வந்திருக்கிறது. நீங்கள் ஒரு சாதாரண கோமாளியாக மட்டும் பார்த்துவிட்டு போய்விடலாமா?
இல்லை, நான் அவரை அவருடைய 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 பின்னணி, அவருக்கு பின்னால் இருந்தவரை யார் இயக்குகிறார் என்ற ஆய்வுக்குள் நான் இப்பொழுது போக விரும்பாவிட்டாலும் அதற்குரிய தகவல்கள் என்ன இல்லாத பட்சத்தில் அவருடைய அரசியல் நடைமுறை, அவருடைய சமூக செயல்பாடு என்பது அவரே ஒரு அரசியல் கோமாளியாகத்தான் எனக்கு காட்டியிருக்கிறார். அவர் பாராளுமன்றம், ஒட்டுமொத்த பாராளுமன்றத்தையும் நகைச்சுவைக்குட்படுத்துகின்ற ஒரு பஃபூனாக இருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். பாராளுமன்றத்துக்கும் சீரியஸான டிஸ்கஷன் போய்கொண்டிருக்கல இவர் அதை செய்வார் போல் எனக்கு தெரிகிறது உண்டு. ஆனால் இவ்வளவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இவருக்கான வாக்குகள் எப்படி விழுந்தன என்பதுதான் என்னுடைய முக்கியமான விடயத்துக்கு நான் வருகிறேன். ஏனென்றால் யாழ்ப்பாணத்திலே மக்கள் இங்கே இருக்கிற இந்த அரசியல்வாதிகளை எல்லாம் விட இவனுக்காவது போடுவோம் என்கின்ற எரிச்சல் அடைந்த நிலைக்கு போயிருப்பதை இட்டு தமிழ் அரசியல்வாதிகள் மிக கவனமாக சிந்திக்க வேண்டும். தமிழ் சமூகத்தில் இருக்கின்ற படித்தவர்கள் சிந்திக்க வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் சிந்திக்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஊடகங்கள் சிந்திக்க வேண்டும். அதாவது இவ்வளவு தூரம் இதே போன்ற கோமாளிகள் தென்னிலங்கையிலும் இருக்கிறார்கள். உதாரணமாக ரஞ்சன் ராமநாயக்க என்ற ஒருவர் இருக்கிறார், ஒரு நடிகர். அவரும் இப்படித்தான் பெண்களோடு பேசுவது, ஆபாசமாக பேசுவது, தொலைபேசிகளை பதிவு செய்வது, அவற்றையெல்லாம் சேர்த்து வைத்து அதெல்லாம் இறுதியாக யூடியூப் தளங்களிலே யாரோடு எவரெல்லாம் பேசினார் என்கின்றது எல்லாம் வெளியே வந்து இறுதியாக அவரும் சிறை சென்றார். 3-4 ஆண்கள் சிறையிலிருந்து மன்னிப்பு கேட்டுத்தான் வெளியிலே வந்தார். அவர் ஒரு நடிகர், எங்கு போனாலும் அவரை சூழ பெண்கள் இருப்பார். ஆனால் அவருக்கு கிடைத்த வாக்குகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எவ்வளவு சிறிய அளவு வாக்குகள் அவருக்கு கிடைத்திருக்கின்றன. மிகப்பெரிய தொகை அளவிலே பணம் வந்து லைக்காவினுடைய சுபாஸ்கரனால் பணம் செலவழிக்கப்பட்டு தென்னிலங்கையில் இருக்கிற அழகிய மாடல்கள், நடிகைகள் எல்லாரையும் கொண்டு வந்து ஒரு கட்சிக்குள்ள போட்டு ஒரு கட்சியை துவங்கி ரஞ்சன் ராமநாயக்கவை அது தலைமையாளராக போட்டும் கூட சிங்கள மக்கள் அத்தகைய கோமாளிக்கு ஓட்டு போடவில்லை. ஏனென்றால் அவர்கள் சீரியஸான அரசியலுக்குள் இறங்கிவிட்டார். அவர்கள் மிக தெளிவாக தங்களுடைய வாக்குகளை போட்டு NPPயை மேலே கொண்டு வந்திருக்கிறார்கள்.
தமிழ் மக்கள் மறுபுறமாக ஒருபுறம் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, இன்னொரு சாரார் NPPக்கு வாக்களித்திருக்க, இன்னும் ஒரு சாரார் இங்கே இருக்கிறவர்களை விட இந்த கோமாளிக்காவது நாங்கள் வாக்குகளை அளிப்போம் என்று 20,000க்கு மேற்பட்ட வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு கொஞ்சம் வாக்கு போட்டிருந்தால் அவருடைய குழுவில் 2 பேர் வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருந்திருக்கு. எனவே இப்ப நான் இந்த அர்ச்சுனா வெற்றி அடைந்ததின் பின்னால் நான் கவலைப்படுறதோ அல்லது வெற்றி களிப்படைகிறதோ அல்ல, இது யாழ்ப்பாண சமூகத்தின் அரசியல் செயல்பாட்டை எவ்வளவு தூரம் எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றது என்பதை காட்டுவதாகத்தான் நாங்கள் அதில் பார்க்க வேண்டும். இவர் யாழ்ப்பாண சமூகத்துக்கு பல்வேறு உறுதிமொழிகளை வழங்குகிறார். சாவகச்சேரியில் எனக்கு மக்கள் வாக்கு போட்டிருக்கிறார்கள், நான் சாவகச்சேரியில் இருக்கிற அந்த விடயங்களை எல்லாம் நான் செய்வேன், பல்வேறு அமைச்சு பதவி எனக்கு தந்தால் நான் பல்வேறு விடயங்களை செய்வேன், அப்படி தராவிட்டாலும் கூட மத்தியத்துவப்படுத்தப்பட்ட நிதியின் கீழ் நான் பல்வேறு சேவைகளை செய்வேன் என்கிறார். ஆக குறைந்தது அவருடைய பகுடிக்கதைகளுக்கெல்லாம் அப்பால் அவரால் அவ்வாறான சேவைகளை செய்து காட்ட முடியும் என்றால், அவரே சொல்லுகின்ற அடிப்படையில் நான் அடுத்த ஜனவரி அடுத்த வருடத்தில் என்னுடைய ஆசனத்தை விட்டு மாகாண சபைக்குள்ளே வந்து விடுவேன் என்று அவர் சொல்லுகிறார். மாகாண சபையை கைப்பற்றுவேன் என்று அதை நோக்கி அவரால் நகர முடியும். ஆனால் அவரை நம்பி எத்தனை பேர் அவர் ஒரு அரசியல் கட்சியாக அமைப்பாக பணியாற்றுகின்ற பொழுது அவரோடு சேர்ந்து செல்வார்கள் என்பது தற்போது என்னால் கூற முடியவில்லை.
இல்லை, நீங்கள் குறிப்பிட்ட இந்த விடயம் ஆழமாக பார்க்க வேண்டும். ஒரு யாழ்ப்பாண தமிழனாக தமிழ் மக்களுடைய அறியாமையை, குறிப்பாக அவருடைய ஆரம்பகால சாவகச்சேரி வைத்தியசாலை விடயத்தை ப்ரொமோட் பண்ணியவர்களில் அதை முற்று முழுதாக இப்படியான ஊழல்களை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் இந்த மாதிரியான செயல்பாட்டைத்தான் செய்ய வேண்டும் என்று ஆதரவளித்தவர்களுள் முதன்மையானவர்களுள் நானும் இந்த தமிழ் ஒலியும் நிச்சயமாக இருந்தது. ஆனால் அவருடைய செயல்பாடுகள் சுயநலம் வாய்ந்தவை. அவர் தன்னுடைய தனிப்பட்ட காழ்ப்புகளை வெளிப்படுத்துவதற்கு அவர் செய்த செயல்பாடு சாவகச்சேரியில் இன்று மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் அந்த 5000 வாக்குகளுக்கான காரணம். சாவகச்சேரி வைத்தியசாலை இன்று அந்த இவர் செய்த அந்த வைத்தியத்தினால் சீர்பெற்றிருக்கிறது, சீராக நடைபெறுகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் குறிப்பிட்டதை போல் அவருடைய இந்த நகர்வுகள், மற்றது அவருடைய தேர்தல் யுக்திகள், புலம்பெயர்ந்த கண்மூடித்தனமான பக்தர்களுடைய ஆதரவு, 47 லட்சம் ரூபாய்களுக்கு மேல் சிறையிலே இருந்து அவர் கிறுக்கிய கிறுக்கல்கள், அவருக்கு பேஸ்புக்கிலே வாழ்த்து தெரிவித்த வாழ்த்து எல்லாவற்றையுமே பிரிண்ட் பண்ணி நூலாக வெளியிட்டிருக்கிறார். அந்த நூலை சந்தை சந்தையாக சந்தைக்கெல்லாம் போய் கொடுத்து, ஐயா எனக்கு வாக்கு போடுங்கோ என்ற முதலாவது, கௌசல்யா தங்கம் இரண்டாவது என்று அவர் பிரச்சாரம் செய்ததை பார்க்கிறோம். அந்த பிரச்சாரங்களுக்கு அவர் செல்லுகிற பொழுதும் அவருடைய உடை, அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வேர்க்குக்கு போற மாதிரி டையும் கட்டி கோட்டும் இதுவும் போட்டு சப்பாத்தும் போட்டுத்தான் சேருள்ள சந்தைக்கும் போய் வாக்கு கேட்கிறார். அந்த நிலையிலே அப்படியான ஒருவர் தங்களை வந்து கெஞ்சுகிறார், உங்கள்கிட்ட நான் கெஞ்சுகிறேன், உங்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்ப ரஞ்சன் ராமநாயக்காவை விட சிறந்த ஒரு நடிகராக பல ரசிகைகள் வெளிநாடுகளிலிருந்து, இப்பொழுது வெளிநாடுகளிலிருந்து வந்து அவரை சந்தித்து கிஃப்ட் கொடுத்து விட்டு கூட போயிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு எங்களுடைய தமிழ் சமூகம் விழிப்புணர்வு அடையவில்லையா? அதாவது இல் இன்ஃபார்ம்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் அங்கே தமிழ் சமூகத்திற்கு நீங்கள் சொன்னதை போல் அவர் செய்த அந்த செயல்பாடு மட்டும் மனதில் நிற்கிறது, மிகுதி ஒன்றும் அவர்களுக்கு தெரியாதா? தெரிந்தும் நீங்கள் சொன்னது போல் பரவாயில்லை இவனுக்கு போட்டுடுவோம் என்பதா, அல்லது அவர் பாவித்த யுக்தி வெற்றி பெற்றதா என்றதுதான் ஒரு குழப்பம் இல்லையோ?
என்னை பொறுத்தவரை நீங்க சொன்ன எல்லாத்தினுடைய கூட்டும் இதுல இருக்கின்றது. அதாவது அவருடைய உத்தி அல்லது அவர் செய்த, அவர் யாழ்ப்பாணத்திலே குறிப்பாக சாவகச்சேரி அந்த மையத்துக்குள்ள இருந்த ஒரு பெரிய சலசலப்பை அவர் ஏற்படுத்தியது, அதனால் அந்த மக்களுக்கு கிடைத்த லாபம். ஏன்னால் யாழ்ப்பாணத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய நிர்வாக முறைக்குள்ள இப்ப இலங்கை அரசாங்கம், இலங்கையில தென்னிலங்கையில ஆட்சியாளர்கள் இருக்கிற பொழுது அரச நிர்வாகங்களிலும் இந்த அடாவடித்தனமும் ஒரு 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 அதிகாரத்துவ தோரணை தான் அதிகார மையங்கள்ல இருக்கிறது. அதே போல்தான் யாழ்ப்பாணத்திலும் பதவிகளில் இருக்கின்றவர்கள், முனிசிபலுக்கு நீங்க போனால் முனிசிபல் மேசைக்கு கதிரைக்கு பின்னால் இருக்கிறவர் எசமான் மாதிரி தான் நடந்து கொள்வார், அவர் மக்கள் சேவையாளனாக நடந்து கொள்வதில்லை. அதே போல் வைத்தியசாலைகள் வைத்தியர்கள், கச்சேரியிலே உள்ள நிர்வாகிகள், வங்கிகளிலே, வங்கி போன்ற ஒரு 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 மக்கள் பணத்தை மக்கள் பணத்தில் நடத்துகின்ற ஒரு வங்கி கூட வங்கிக்கு கவுண்டருக்கு பின்னால் இருப்பவர் ஏதோ தன்னுடைய சொந்த பிசினஸ் நிலையத்தில் இருக்கிற மாதிரி தான் ஒரு கஸ்டமரோட நடந்து கொள்ற ஒரு கலாச்சாரம். இந்த நிலைமையில அர்ச்சுனாவால அதை உடைக்க முடிந்தது ஒரு கட்டத்தில், அதுக்கு எதிராக கதைக்க முடிந்தது. அவருக்கு எதிராக வந்த பிரச்சாரங்கள்ல அதை எங்களுக்கு பார்க்க தெரிஞ்சது. நீ யாரு, வாய மூடு, நீ யாரா கதைக்கிறதுக்குன்ற மொழி படித்த வைத்தியர்கள் மிக பிரமுகர்கள் என்றவர்கள்லாம் பேசினார்கள் தொலைபேசியில. அப்ப இது எல்லாம் சாதாரண மக்களுக்கு ஊட்டிய எரிச்சல் என்பதும் மிக முக்கியமானது. அடுத்தது அவருடைய பிரச்சார உத்தி. இயல்பாக ஒரு படித்து வந்த ஒரு வைத்தியர் ஒரு உயர் பதவிக்கு வந்துட்டார், ஒரு திறமையானவர் என்று மீது உள்ள கௌரவம். ஆக நீங்கள் இல் இன்ஃபார்ம்ட் அல்ல, உண்மையா தமிழ் சமூகம் they are well informed. ஆனால் மாற விரும்பாதவர்களாக நாங்கள் இருக்கோம். நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள விரும்பாதவர்களாக, சூழலுக்கு தேவைக்கேற்ப நாடு உலக ஓட்டத்திற்கு ஏற்ப இயைவாக்கம் அடையாதவர்களாக நாங்கள் இருக்கிறோம். எப்படியோ வந்து இயங்கியலின்படி, நான் படித்த இயங்கியலின்படி தக்கன பிழைக்கும் என்பதுதான் இயங்கி. உங்களால் உங்களை இயைவாக்கிக் கொள்ள முடியாவிட்டால், அந்த இயைவாக்கத்தின் மூலம் சாதகமான திசையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்க நகர்ந்தால் இதுதான் நடக்கும் என்பதற்கு நல்ல உதாரணமாக இதை பார்க்கலாம்.
ஆம், அன்பு தமிழ் நேர்களே, இந்த பதிவு என்பது, பகிர்வு என்பது அர்ஜுனன் ராமநாதன் அவரை வழிநடத்துகின்ற பொறுப்பு மிக்க ஒரு இடத்தில் இப்பொழுது அவரோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் தங்கை கௌசல்யா போன்றவர்கள் இந்த கலந்துரையாடலில் சொல்லப்பட்ட, அவதானிக்கப்பட்ட, குறிப்பிடப்பட்ட விடயங்களை தங்களுடைய எதிர்காலத்தை வளப்படுத்திக் கொள்வதற்கு ஆரோக்கியமானதாக, ஆரோக்கியமான வழியில் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்து, இல்லையேல் அவர்கள் தங்களுடைய பாணியில் தங்களுடைய பட்டம் சூட்டல்களை தொடர்ந்து செய்யலாம் என்பதையும் அந்த சுதந்திரத்தையும் அவர்களுக்கு வழங்கி, அதே வழியில் அவருடைய அடியான்களாக அவரை உசுப்பேத்துகிற செயற்பாடுகளை செய்பவர்கள் ஆரோக்கியமான கருத்துக்களை அவருக்கு தெரிவித்து அவருடைய வளர்ச்சியில் உங்களுடைய பங்கை வழங்குங்கள் என்று குறிப்பிட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலே. அட அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் பேதம் புரியலே.